வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இது தெரியுமா எனும் யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம ஒரு அற்புதமான வீடியோ பார்க்க போகிறோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஒரு நாகப்பாம்பு. இது இப்போ உயிரோடு இருக்குது. இது உயிரோடு நடமாடும் போதே இதுக்கிட்ட இருந்து ஒரு நாகமணியை, அதாவது நாகப்பாம்புல நாகமணி இருக்கும் அப்படின்னு சொல்லுவதை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதை எடுக்கிறாங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இப்போ அந்த நாகமணி எடுக்கிறவர் அந்த பாம்பை பிடிச்சிட்டார். நீங்கள் பார்க்கலாம். பாருங்கள், அது உயிரோடி தான் இருக்குது. முழுக்க முழுக்க உயிரோடு இருக்குது. அது கொத்த வருது. அது சீண்டுவதற்காக முயற்சி பண்ணும்போது அதை அடக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறாங்க. அது தொடர்ந்து தன்னுடைய வீரத்தை காட்டுது. போரிடுவதற்கு அஞ்சுவதே இல்லை இந்த நாகப்பாம்புகள். அது போரிட முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது அங்கே என்ன பண்ண போகிறாங்கங்கிறத பொறுமையோடு பாருங்க. இது நேரடியாக எடுக்கப்பட்ட வீடியோ உங்களுக்காக. அங்கே பாருங்க, அந்த பாம்பை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி அதோட தலைப்பகுதியை வெட்டுறாங்க. அதாவது பாம்பை கொல்லலை, அந்த நாகமணி இருக்கிற அந்த இடத்த வெட்டிட்டு அந்த நாகமணியை வெளியே எடுக்கிறாங்க. அந்த பாம்பு போராடுது. மிகவும் கொடிய விஷமுள்ள பாம்பு. பார்த்தீங்களா? அதற்கு தலையிலிருந்து அந்த நாகமணியை வெளியே எடுத்துட்டாங்க. தொடர்ந்து சீருது, உயிரோடி தான் இருக்குது. போராடிக்கிட்டே இருக்கிறத நீங்கள் பார்க்க முடியும். அந்த நாகமணி எடுக்கப்பட்ட பிறகும் அது போராடுது. இதுதான் நீங்கள் பார்க்குறது தான் நாகமணி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் நண்பர்களோடு பகிருங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இது போல் பல அரிய வீடியோக்களை தொடர்ந்து பெற்றுக்கோங்க. நன்றி, வணக்கம்.